வணக்கம் நண்பர்களே. இப்போ சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடைத்தான் நம்ம பார்க்குறோம். இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த ஃப்ளாட்டு, கிழக்கு பார்த்த வாசலுங்க. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா 40 அடி ரோடு வந்துடுதுங்க. ரோடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 63 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. 3.5 சென்ட் இடம், ஒரு 1100 சதுரடி கட்டுமானங்க. கார் பார்க்கிங்கோடு வந்துடுது. வீட்டை பாருங்கள், காமிக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்லேயே இருக்குது. நல்லா ஒரு 200 சதுரடி வரக்கூடிய பெட்ரூமு, இது சாரி ஹாலு இந்த மாதிரி வந்துடுது. இந்த மாதிரி பெட்ரூம் இது வந்துடுது, கிச்சன் வந்துடுது. எல்லாமே கபோர்டு ஒர்க் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. டபுள் பெட்ரூமுங்க, ஒரு டாய்லெட், இந்தியன் டாய்லெட்டு இந்த மாதிரி வந்துடுது. மேலே மச்செல்லாம் வந்துடுது. நிறையா திங்ஸ் போட்டு வச்சுக்கலாம். இது இன்னொரு பெட்ரூமு. இது ஒரு 150 சதுரடி குறையாத பெட்ரூமு. இது வந்து பாருங்கள், இது வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. இந்த மாதிரி வருதுங்க பாருங்கள். இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.